நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்பு. தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடி வரும். புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசா ஒரு தொழில பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் முதலீடுகள் எல்லாமே பண்ணலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. தாராளமா முதலீடுகள் பண்ணலாம். அந்த முதலீடுகள் மூலமா வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குறீங்களா? புதிய தொழில் தாராளமா தொடங்குங்க. ஏழாம் பார்வை பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. ஓகேங்களா? குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. பாக்கியங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி போவீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்களை ஏற்பாடு பண்ணிடலாம். தாராளமா திருமணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை அமையும். ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிக்கிறதுனால இந்த டயத்துல மீன ராசிக்காரங்க எல்லாத்தையுமே பெரிய லெவல்ல பண்ணலாம், பெரிய லெவல்ல பண்ணலாங்கிற ஐடியா வச்சிருப்பீங்க. அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருந்துவாங்க. ஏன்னா பெரிய லெவல்ல பண்ணலான்னு போய் அதன் மூலமாக சில நஷ்டங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த வாரத்துல வந்து உச்ச பலம் பெற்று சஞ்சாரிக்க போகின்றார். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து கூட்டு தொழில் மூலமாக நன்மைகள், கூட்டு தொழில் மூலமாக லாபங்கள், கூட்டு தொழில் நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள், இது எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணைவி உங்களுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. அவங்க மூலமா வந்து வருமானங்கள் உங்களை தேடி வரப்போகுது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்களா? இந்த டயத்துல இன்வெஸ்ட் பண்ணி இந்த வாரத்துல 20ஆம் தேதிக்கு மேல வெற்றி வாய்ப்புகள் குவியும். நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் உங்களை தேடி வருங்க இந்த டயத்துல. ஏன்னா எட்டாம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவானும் இந்த வாரத்துல வந்து 17ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க போறார். அதே ஏழாம் இடத்துல இருந்து சூரியன், புதன், இவங்களுடைய உச்சம் பெற்ற புதன், ஓகேங்களா, ஏழாம் அதிபதி அவர் தான் பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதி அவர் தான். அந்த உச்சம் பெற்ற புதன், அப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன், இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுது. இது மிக மிக சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க மீன ராசிக்கு. இதுவரைக்கும் இருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகும். உங்களுடைய பேச்சு திறமை வந்து இந்த டயத்துல வெளிப்படும். புதன் சூரியன் புத ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. அந்த பேச்சு திறமையின் மூலமா எல்லா காரியத்தையும் ரொம்ப அற்புதமா சாதிச்சு தொழில வந்து முன்னேற்றத்தை மட்டுமே பார்ப்பீங்க. இந்த டயத்துல வந்து 20ஆம் தேதிக்கு மேல இந்த ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க நினைச்சதை விட அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடி வரும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ண போறாரு 19ஆம் தேதிக்கு மேல. அப்போ தொழிலையும் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நகை கடை வச்சிருக்கிறவங்க, அப்புறம் ஃபேன்சி கடை வச்சிருக்கிறவங்க, சின்ன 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 ரெடிமேட் கடை வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். லாபங்கள் உங்களை தேடி வரும். அதே டயத்துல விரயங்களும் இருக்கு. அதனால செலவுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருந்து செலவுகள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இந்த வாரத்துல 16, 17 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா திடீர் தூரதேச பயணங்கள் தாராளமா போகலாம். அதன் மூலமாக வெற்றிகள். பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து இங்கேருந்து வந்து லாங் டிராவல் பண்ணி நான் போய் பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போறேன், எந்த நாளை யூஸ் பண்ணலாம், 16, 17 இந்த நாட்கள்ல நீங்க போங்க, வெற்றிகளை மட்டுமே இந்த டயத்துல பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசினஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், எந்த நாள்ல பண்ணலாம், இந்த நாள்ல பண்ணுங்க. மிகப்பெரிய லெவல்ல வந்து முதலீடுகள் பண்றதுனால லாபங்கள் உங்களை தேடி வரும். 18, 19 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா உடம்பு மனசும் சுறுசுறுப்பா இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை வந்து இந்த டயத்துல வெளிப்படும். அதன் மூலமா எல்லா காரியத்தையும் ரொம்ப அற்புதமா சாதிச்சுக்குவீங்க. இந்த நாட்கள் வந்து புதிய முயற்சிகள் தாராளமா பண்ணுங்க. புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றது, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் 20, 21, 22 இதாங்க ரொம்ப சிறப்பான நாட்கள். வருமானம் உங்களை தேடி வருங்க. வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்கள். ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேலதான் பாத்தீங்கன்னா புதனும் உச்ச பலம் பெற்று சஞ்சாரிக்க போகிறார். சுக்கிர பகவானும் ஆட்சி பலம். அப்போ தொழில வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. 8ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை தேடி வரப்போகுது. அதனால இந்த வாரத்தை வந்து ரொம்ப அற்புதமா யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் மூலமா தொழில வந்து வெற்றிகள், தொழில வந்து லாபங்கள், தொழில வந்து முன்னேற்றங்கள், புதிய முதலீடுகள், அப்புறம் ஷேர் மார்க்கெட்ல லாபங்கள், இது எல்லாமே வந்து உங்களை தேடி வரப்போகுது. எதிர்பாராத லாபம் உங்களை தேடி வரப்போகுது. சுக்கிரனுடைய 7ஆம் பார்வை 2ஆம் இடத்துல பதிகிறதுனால எதிர்பாராத தன வரவு உங்களை தேடி வரும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. மீன ராசிக்கு இந்த டயத்தை வந்து கரெக்டா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில இருந்து மாற்றம் மாற்றம் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் மீன ராசிக்கான வாராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.